என் செல்ல குழந்தையே, செவ்வாய் கிழமையினுடைய விடியலில் உன் தாயானவள் உன்னோடு பேசிவிட வேண்டும் என்று நீண்ட நேரமாக காத்து கொண்டிருக்கின்றேன். அதிகமாகவெல்லாம் வேண்டாம். உன் தாயானவள் எனக்காக ஒரு 5 நிமிடம் ஒதுக்கி இந்த வார்த்தைகளை நீ கேட்டால் போதும். நான் சொல்வதைச் சொல்லிவிட்டேன். அதன் பிறகு உன் இஷ்டம். கேட்பதும் கேட்காமல் போவதும் உன் இஷ்டம் அல்லவா? அதற்கு மேல் என்னால் உன்னை வற்புறுத்த முடியாதல்லவா? என் குழந்தையே, யாரும் இங்கு சிறு பிள்ளை அல்ல. எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்பது இங்கு எல்லோருக்கும் தெரியும். எந்த ஒரு விஷயத்தையும் இந்த வாழ்க்கையில் இங்கு ஒவ்வொருவராலும் நிச்சயமாக சரியாக புரிந்து கொள்ள முடியும். நான் வருகின்ற காலம் இனி உனக்கான காலம் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கின்ற பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையும் சரியாகவே உணர்த்தும் என்பதனையும் நீ மறக்கக்கூடாது. என் குழந்தையே, ஒருவரின் பேச்சு அதிகமாகிவிட்டது என்றால் அதற்கு பலனாக வலிகள்தான் அவர்களுக்கு அதிகமாக கிடைக்கும். பேசுகின்ற வார்த்தைகள் அதிகமாகும் பொழுது நிச்சயமாக அங்கே வேதனைகள் அதிகமாகிவிடும். வார்த்தைகள் தடுமாறும், தடம் மாறிவிடும். அப்படி செய்யும் பொழுது நிச்சயமாக எந்த ஒரு உறவையும் இங்கு யாராலும் நிலைத்திருக்கச் செய்ய முடியாது. எந்த இடத்தில் பேச்சு அதிகமாகும் தெரியுமா? புரிதல் இல்லாத இடத்தில்தான் பேச்சு அதிகமாகும். புரிதல் இல்லாத இடத்தில் பேசுகின்ற பேச்சுக்கள் ஒவ்வொன்றும் வாழ்க்கையையே நிர்மூலமாக்கிவிடும். மௌனத்தை கற்றுக்கொண்ட நாள் முதல் சண்டைகள் குறைய ஆரம்பிக்கும். பேச்சை குறைத்துவிட்டு மௌனமாக இருக்க நாம் நினைத்து விட்டோமானால் அதன் பிறகு பார், அந்த இடத்தில் சண்டைகளும் சச்சரவுகளும் குறைய தொடங்கிவிடும். அதே போல மதிப்பு இல்லாத இடத்தில் என் பிள்ளை எப்பொழுதுமே நாம் கவனமாகத்தான் இருக்க வேண்டும் அல்லவா? ஏனென்றால் நாமாகவே சென்று நம் அவமானங்களை தேடிக்கொள்ளக்கூடாது. அந்த இடத்தில் உன்னுடைய மனது மிகவும் சுமையாக இருக்கும். நம்மை காயப்படுத்திய இடம் அல்லவா? உன்னை காயப்படுத்திய இடம்தான் உன்னை மாற்றக்கூடிய இடம் என்பதனை மறக்கக்கூடாது. பொறுமை இல்லாமல் எடுக்கக்கூடிய சில முடிவுகள் பின்னாளில் ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய கண்ணீராக மாறும். கண்ணீர் சிந்துகின்ற ஒரு சூழ்நிலையாக அது மாறும். பொறுமையாக எப்பொழுதும் எந்த ஒரு முடிவையும் எடுக்க வேண்டும். அவசரப்பட்டு ஆத்திரப்பட்டு எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமும் பின்னாளில் இப்படித்தான் முடியும் என்பதனை நீ மறக்கக்கூடாது.
தன் நம்பிக்கை குறைந்த நாள், எப்பொழுது ஒருவர் மனதில் தன் நம்பிக்கை குறைகிறதோ அப்பொழுது அவனுக்கு பயம் அதிகரிக்கும் என்பதனை மறக்கக்கூடாது. தன் நம்பிக்கை தன்னிடத்தில் இல்லாமல் போய்விட்ட பிறகு பார், பய உணர்வு தன்னாகவே அவர்களுக்கு தொற்றிக் கொள்ளும் என்பதுதான் உண்மை. மன நிம்மதி இல்லாமல் இங்கு கிடைக்கக்கூடிய எந்த ஒரு விஷயங்களும் நிலைக்காது. எது உன்னிடம் கிடைக்கிறதோ அதை மன நிம்மதியோடு நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். என் குழந்தையை, எந்த இடத்திலுமே இந்த வாழ்க்கை ஓடுகின்ற ஓட்டம் முழுக்க முழுக்க நிம்மதியை தேடித்தான் அல்லவா? அந்த நிம்மதி என்ற ஒன்று இல்லாத பொழுது இந்த வாழ்க்கையில் கிடைக்கின்ற எதுவும் சந்தோஷமாக இருக்கப் போவதில்லை என்பதுதான் உண்மை. எப்பொழுதுமே நமக்கு நிம்மதியை தேடி ஓடுகின்ற ஓட்டம்தான் இந்த வாழ்க்கையாக மாறிவிட்டது. சுயமரியாதை எந்த இடத்தில் உன்னை விட்டு விலகிச் சென்றதோ அந்த நாளிலிருந்துதான் இந்த வாழ்க்கை உன்னை சோதிக்க ஆரம்பித்தது. சுயமரியாதை எங்கே உன் கையை விட்டு நழுவிச் சென்றதோ அப்பொழுது என் குழந்தைக்கான அவமானங்களும் உன்னை தேடி வர தொடங்கியது. எல்லோரையும் சேர்த்து கொள்ள நினைத்தால் உன்னை நீ இழக்க நேரிடும் என்பதனை மறந்து விடாதே. எல்லோரையும் உன் வாழ்க்கையில் நீ சேர்த்து கொண்டு வாழ வேண்டும் என்று நினைத்தால் நிச்சயமாக எல்லாமுமே இங்கு உனக்கு வேதனைகளை கொடுத்துவிடும். அமைதியை நீ தேர்வெடுத்தால், அதாவது அமைதியாக இருக்க வேண்டும் என்று நீ முடிவெடுத்தால் இந்த வாழ்க்கை மெதுமெதுவாக உனக்கு சீராகும் என்பதனை மறந்து விடாதே. பொறுமையோடும் தன்னம்பிக்கையோடும் எந்த ஒரு விஷயத்தையும் சரியாக நாம் செய்யும் பொழுது நிச்சயமாக அது உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களை எல்லாமும் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையை, நீ சாதிக்க பிறந்த குழந்தை. விழுந்தால் அழாதே, அழுது கொண்டே இருக்காதே, சட்டென்று எழுந்திருக்க முயற்சி செய். நீ தோற்றுவிட்டால் புலம்பிக் கொண்டிருக்காதே, அந்த தோல்வியை கடக்க போராட பழகு. உன்னை மற்றவர்கள் கிண்டலடித்தாலோ கேலி செய்தாலோ கலங்கி விடாதே, அவர்களை மன்னித்து விட்டு விலகிச் செல். துள்ளி ஓடினார்களே ஆனால் நீ தளராதே, நீயும் துள்ளி எழ கற்றுக்கொள். நஷ்டப்பட்டால் அதற்காக நடுங்காதே, எதையும் நிதானமாக யோசி. ஏமாந்து விட்டோமானால் நீ ஏங்கிக் கொண்டிருக்காதே, எதிர்த்து நிற்க பழகு. நோய் வந்து விட்டது என்றால் நொந்து போய் விடாதே, நம்பிக்கை வை, இது சரியாகிவிடும் என்ற நம்பிக்கை வை.
கஷ்டப்படுத்துகிறார்கள் என்றால் அந்த இடத்தில் கதறிக்கொண்டிருக்காதே. என் குழந்தையை கலங்காமல் இரு. நீ கலங்க வேண்டும் என்றுதானே வேண்டும் என்றே நடக்கிறது. சுற்றியிருந்து உன்னை வேண்டும் என்றே காயப்படுத்த நினைக்கும் இந்த மனிதர்கள் இருக்கும் பொழுது நீ கலங்காமல் நின்று உன்னை யார் என்று நிரூபிக்க வேண்டும் என்பதனை மறக்காதே. உதாசீனப்படுத்தினார்களே ஆனால் உலர்ந்து விடாதே. வாழ்க்கையை உயர்ந்து காட்ட நீ முடிவு செய். எதுவும் கிடைக்கவில்லை என்றால் குதித்து கொண்டிருக்காமல் அதை அடைவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்ற முயற்சி செய். அந்த விஷயத்தை நாம் அடைந்துவிட வேண்டும் என்றால் அதற்காக நாம் என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்பதனை நீ தெளிவில் கொள். நிச்சயமாக உன்னால் முடியாதது என்று இங்கு எதுவும் இல்லை. நீ நினைத்தால் சாதிக்க முடியாத விஷயம் என்று இங்கு எதுவும் இல்லை. உனக்கான நேரம் வரும் பொழுது எல்லாமுமே இங்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையை, எப்பொழுதுமே தன்னிடம் இருக்கும் ஒரு விஷயம், அதனால் நாம் அடைகின்ற சந்தோஷம், இவையெல்லாமும் சரியாக இருக்கும் பொழுது நாம் நிச்சயமாக மற்றவர்களுக்கும் இதனை சரியாகத்தான் கொடுக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. எல்லோருடைய வாழ்க்கையிலும் இந்த விஷயங்களை நாம் சரியாகத்தான் எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பதனை மறக்காதே. உனக்கான தீர்வுகள் எல்லாமும் என்னவோ, உனக்கான உண்மைகள் எல்லாம் என்னவோ, அதை எல்லாமுமே என் குழந்தை நீ எப்பொழுதும் சரியாகத்தான் உணர வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. இந்த வாழ்க்கை பல கஷ்டங்களை உனக்கு கொடுத்தது, பல துன்பங்களை உனக்கு கொடுத்தது. எல்லாவற்றையும் கடந்து வாழ வேண்டும் என்று நீ முடிவு செய்யும் நேரம் உனக்கு என்னாலும் நீ விரும்பிய பல விஷயங்கள் கிடைக்காமல் போகும் பொழுது நீ மனம் தளராமல் நின்றதுதான் இன்று உன்னை இந்த நிலையில் வைத்திருக்கிறது என்பதனை மறக்காதே. உன் மனதை நீ தளர விடாமல் உனக்கான தேவைகளை எல்லாமும் என்னவென்று உணர்ந்து நீ சந்தோஷமாக எப்பொழுதும் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. நான் உன்னை அன்போடு அரவணைக்க எப்பொழுதுமே காத்து கொண்டிருக்கிறேன். இந்த வராகியினுடைய அன்பினால் உன் வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்களை உன்னால் நிச்சயமாக அடைய முடியும் என்பதனை நீ நம்பு. உன்னை யார் கைவிட மாட்டார்கள் என்று நம்பினாயோ அந்த இடத்தில் கைவிடப்படுகிறாய் என்றால் முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் ஒன்று இருக்கிறது. அது என்ன தெரியுமா? உன்னை வேண்டும் என்றே சோதனைக்குள் நிறுத்த இந்த மனிதர்கள் முடிவெடுத்து விட்டார்கள் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். வேண்டும் என்றே உனக்கு காயத்தை கொடுக்க இவர்கள் நினைத்து விட்ட பிறகு இனிமேலும் என் பிள்ளை எதற்கும் நீ கலங்கக்கூடாது.
எந்த இடத்திலும் என் பிள்ளை நீ ஆச்சரியப்படக்கூடாது. இது மனிதனின் இயல்பு. இன்று ஒன்றை பிடிப்பதும் நாளை ஒன்றை பிடிக்காமல் போவதும் இந்த மனிதனினுடைய இயல்பு. அதனால் இந்த மனிதர்கள் இதையெல்லாமும் செய்கிறார்கள் என்பதற்காக நிச்சயமாக என் குழந்தை நீ கவனமாக புரிந்து கொள். எதையுமே நீ சரியாக கவனிக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் ஒவ்வொரு நாளும் உனக்கு கிடைக்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் நேரம் உனக்கான தேவைகள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன்னை வழிநடத்தும் என்பதனை புரிந்து கொள். உன்னை ஆச்சரியப்படுத்தும் அதிசயப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். எந்த நேரமும் நமக்கு வெற்றி கிடைக்கும் என்பதனை நாம் உறுதி செய்ய முடியாது. சில தோல்விகளும் சில அவமானங்களும் இங்கு கிடைக்கத்தான் செய்யும் என்பதனை மறக்கக்கூடாது. என்ன நடந்தது ஏது நடந்தது என்பதனை புரிந்து கொண்டு இனி நமக்கு நடக்கும் விஷயங்களை எல்லாமும் நீ முழுக்க முழுக்க தெளிவாக தெரிந்து கொள்ள தயாராக இரு. உனக்கு நல்லது நடக்கட்டும். நல்ல விஷயங்களை எல்லாமும் உன் முன்னால் நான் நிறுத்துவேன். என் குழந்தையை, நீ இன்று பட்ட கஷ்டம் இனி உன் வாழ்க்கையில் தொடரக்கூடாது என்றால் நீ நிச்சயமாக தெளிவோடு இருக்க வேண்டும் என்பதனை புரிந்து கொள். நீ எப்பொழுதும் கவனமாகவே இருக்க வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. காரணத்தோடு தான் இங்கு ஒவ்வொரு விஷயங்களும் நடந்து கொண்டிருக்கின்றது. காரணமில்லாமல் எதுவுமே இங்கு நடந்து விடுவதில்லை. இதுபோல இனி வரக்கூடிய நேரங்களில் உனக்கு நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களிலும் நீ தெளிவோடு இருந்து விட்டாலே அது போதும். வாழ்க்கை எத்தனை காலம் என்பது யாரும் அறியாத ஒரு விஷயம். நேற்று பார்த்த மனிதர்களை இன்று பார்க்க முடிவதில்லை. அதனால்தான் தெய்வம் என்றுமே உனக்கு அறிவுறுத்துவது, கிடைத்திருக்கின்ற வாழ்க்கையை கிடைத்திருக்கின்ற நேரத்தை மகிழ்ச்சியாக கடந்து வர வேண்டும் என்று. என் குழந்தையே, அது உனக்கு நடக்கவில்லையா? மகிழ்ச்சி எங்கே இருக்கிறதோ அந்த மகிழ்ச்சியை தேட நீ தொடங்க வேண்டியது அவசியமாகிவிட்டது. என் குழந்தையே, எதுவென்றாலுமே நாம் வெல்ல வேண்டும். இந்த வாழ்க்கையில் நாம் நினைத்ததை நிச்சயமாக சாதிக்க வேண்டும். நாம் யோசித்ததை நிச்சயமாக அடைய வேண்டும். நமக்கு என்ன நடக்க வேண்டும் என்று இருக்கிறதோ அது விதிப்படி நடந்து முடியட்டும். நீ எந்த விதியை மாற்ற முடியும் என்று நம்புகிறாயோ அந்த விதியை நீ உனக்காக மாற்றிக்கொண்டே இரு. உனக்கான எல்லா தேவைகளையும் அது சரியாகவே உனக்கு சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
அது சரியாகவே உனக்கு வழிநடத்தி தரும் என்பதனை நீ மறக்காதே. என் குழந்தையே, இத்தனை காலம் நீ யோசித்து இத்தனை காலம் நீ கலங்கி நின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உனக்கு இனிமேலும் நல்ல புரிதலை கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. நாம் ஆசைப்படுவது போல ஒவ்வொரு விஷயங்களும் இனி உனக்கு நடக்கத்தான் வேண்டும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. கட்டாயமாக எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் சில இருக்கிறது. வாழ்க்கையில் எல்லாமே உன் கைவிட்டு போகிறதே என்று நினைத்து கவலைப்படாதே. இலைகள் அனைத்தும் உதிர்ந்த பிறகுதான் மீண்டும் துளிர்விடும் அந்த மரம். உன் வாழ்விலும் வசந்த காலம் தொடங்க போகிறது. நம்பிக்கையோடு பொறுத்திருக்கின்ற உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கான நேரங்களை நீ கவனமாக உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதனை மறக்காதே. நீ விரும்பியது போல எல்லா விஷயங்களுமே உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ ஆசைப்பட்ட இடத்தில் நீ ஆசைப்பட்ட இடங்கள் அத்தனையும் உனக்கு நல்லபடியாகவே கிடைக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எதிர்வரக்கூடிய நேரங்கள் உனக்காக சொல்லித் தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கையோடு எதையும் நாம் எடுத்துக்கொள்ள துணிந்து விட்டோமானால் இனி எல்லாமுமே நமக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். நான் இருக்கும் காலம் நமக்கு எப்பொழுதும் ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் அது எடுத்துச் சொல்லும் என்பதனை மறந்து விடாது. வராகி என்பவள் உன்னோடு என்றும் எப்பொழுதும் நிலைத்திருக்கக்கூடியவள். உன் வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொன்றையும் சரியாக எடுத்துச் சொல்லக்கூடியவள். நான் இருக்கும் பொழுது உனக்கும் நல்லது நடக்கும் என்பதனை தினம் தினம் உன்னிடம் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருப்பவள். அப்படி இருக்கும் பொழுது இனி எந்த இடத்திலும் உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை நீ விட்டு விடாது. எந்த சந்தர்ப்பத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய அதிசயங்களை நீ விட்டு விடாதே. என் பிள்ளையை, காரணமில்லாமல் எதுவும் நடப்பதில்லை. காரணத்தோடு நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையிலும் மனதிற்கு நிச்சயமாகவே சந்தோஷம் கிடைப்பதில்லை. ஏதோ ஒன்று ஏதோ ஒரு வகையில் காயப்படுத்தி கொண்டே இருப்பதும் மனதை வேதனைப்படுத்தி கொண்டிருப்பதும் இருக்கத்தான் செய்கின்றது. மற்றவர்களுக்காக உன்னை உதாசீனம் செய்யும் மனிதர்கள் தனக்கு வேண்டியவர்கள் என்று சொல்லி இத்தனை காலமும் அவர்களுக்காகவே இருந்த உன்னை தூக்கி எறிவது என்று இது போன்ற காரியங்களை உன் வாழ்க்கையில் செய்யும் இந்த மனிதர்களுக்காக இனிமேலும் என் பிள்ளை நீ வருத்தம் கொள்ளாதே. உன்னுடைய கண்ணீர் துளிகளை நீ வீணாக்காதே. உனக்காக யாரும் இல்லை எனும் பொழுது யாருக்காகவும் இங்கு நீ வாழ வேண்டும் என்ற அவசியம் இல்லை என்பதுதான் உண்மை. மன நிம்மதியை தேடி ஒரு சந்தோஷத்தை தேடி ஓடுகின்ற இந்த வாழ்க்கைக்கு அந்த சந்தோஷத்தை பெறுவது மட்டுமே நோக்கமாக இருக்கட்டும். அந்த சந்தோஷம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்பது மட்டுமே உன் எண்ணமாக இருக்கட்டும். அது போதும். நீயும் இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்து முடித்து விட வேண்டும் என்றுதான் உன் அம்மா நான் ஆசைப்படுகின்றேன். என் குழந்தையை, தேவையில்லாத விஷயங்களினால் மனம் உடையாமல் உனக்கு நிம்மதி எங்கே இருக்கிறதோ அந்த நிம்மதியை தேடி பயணப்படு. நிச்சயமாக நான் வைத்த இடத்தில் அது உனக்கு கிடைத்தே தீரும் என்பதனை மறந்து விடாதே. வேண்டும் என்றே நடக்கக்கூடிய காரியம் இது. உன் வாழ்க்கையில் வேண்டும் என்றே நீ நிம்மதியை இழக்க வேண்டும் என்று சொல்லி நடக்கின்ற காரியம் இது. சுற்றி இத்தனை காலமும் உடனிருந்து கை கொடுத்தவர்களை உதறிவிட்டு இந்த வாழ்க்கையில் அவர்களை அவமானப்படுத்தியவர்கள் தான் முக்கியம் என்று நினைத்து தூக்கி நிறுத்தும் பொழுது அந்த இடத்தில் நீ எல்லாவற்றையும் கற்றுக்கொள்ள வேண்டும். வாழ்க்கை இந்த மனிதனை எப்படியெல்லாம் மாற்றுகிறது என்று, இந்த மனிதர்கள் எப்படியெல்லாம் தனக்கு தகுந்தாற் போல தன்னை மாற்றிக்கொள்கிறார்கள் என்று. உனக்கு உடன்பாடு இல்லாத இடத்தில் ஒருபோதும் பயணம் செய்ய நினைக்காதே. அந்த பயணம் இறுதி வரை போய் சேராது என்பதனை புரிந்து கொள். அவரவர் நிம்மதியை அவரவர்கள் பெற்றுக்கொள்ளட்டும். எங்கிருக்கிறதோ அங்கேயே அதை தேடிச் சேர்க்கட்டும். நீ உன் நிம்மதியை தேடி பயணப்பட வேண்டும் என்றுதான் உன் அம்மா மீண்டும் மீண்டும் சொல்கின்றேன். வாழ்க்கை எப்பொழுது முடிய போகிறது என்று தெரியாமல் தானே நாம் பயணித்து கொண்டிருக்கின்றோம். விடை தெரியாத ஒரு வாழ்க்கையில் விடையை தேடி நீ அலைந்து கொண்டிருக்கிறாய். ஆனால் நான் இருக்கின்ற காலத்தை நீ சந்தோஷமாக வாழ்ந்துவிடு என்று அம்மா மீண்டும் மீண்டும் உன்னிடம் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நீ இருக்கின்ற நேரத்தில் உனக்கு தேவையான விஷயங்களை நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றுதான் நான் மீண்டும் மீண்டும் உன்னிடம் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, இந்த செவ்வாய்க்கிழமை விடியலில் உன் மனதில் இருக்கின்ற பல தேவையற்ற குழப்பங்களை நீ தீர்க்க வேண்டும். உன் மனதில் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களை நீ தூக்கி எறிய வேண்டும். வாழ்க்கையை பற்றிய ஒரு புரிதல் நேற்றிரவோடு உனக்கு கிடைத்திருக்க வேண்டும். இந்த மனிதர்கள் எல்லோரும் இனி உன்னை விலக்குவதை நீ முதலில் நிறுத்திவிட்டு இவர்களை நீ ஒதுக்கி வைத்துவிடு. அவரவர் தேவைக்கு தகுந்தாற் போல வாழ்ந்துவிட்டு போகட்டும். யாரையும் நீ கஷ்டப்படுத்த வேண்டாம் என்ற முடிவுக்கு வந்துவிடு. உன்னால் யாரும் இங்கே கஷ்டப்பட்டதாகவோ காயப்பட்டதாகவோ இருக்க வேண்டாம். எங்கே அவர்களுக்கான நிம்மதி இருக்கிறதோ அங்கேயே அவர்கள் சென்று விடட்டும் என்று நினைத்து என் குழந்தை, நீ உன் வாழ்க்கையில் இதுவரையிலும் இவர்களை சார்ந்து என்னவெல்லாம் செய்தாயோ அதை எல்லாமும் தனித்து செய்ய கற்றுக்கொள். முடியாது என்ற வார்த்தைக்கு இங்கு இடமே கிடையாது. நாம் என்ன நினைத்தாலும் அது நடக்கும். நாம் நினைத்தால் எந்த ஒரு முயற்சியையும் நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றிக்குள் மாற்றிக்கொண்டு வர முடியும் என்பதனை மறந்து விடாதே. இந்த சூழ்நிலைகளும் இந்த சந்தர்ப்பங்களும் இப்படியே போகட்டும். இனிமேல் வரக்கூடிய நிலையில் உன் வெற்றியை நிச்சயமாக அம்மா உனக்கு பரிசாக கொடுக்கின்றேன். என் குழந்தையே, ஏதேனும் கலக்கம் இருந்தாலோ ஏதேனும் குழப்பம் இருந்தாலோ உன் தாயானவள் என் வார்த்தைகளில் உனக்கு உடன்பாடு இல்லாமல் இருந்தாலோ கவலை இல்லை. உனக்கானது என்னவென்று உனக்கு தெரியும் அல்லவா? அதை பற்றி கொண்டு நீ வாழத் தொடங்கு என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். நான் உன்னை வாழச் சொல்கிறேன், வீழச் சொல்லவில்லை. இந்த மனிதர்களுக்காக வீழ்ந்து விடாதே என்றுதான் சொல்கின்றேன். உன்னை காயப்படுத்துகின்றவர்கள் அவர்கள் நிம்மதியாகத்தான் இருக்கிறார்கள் என்றால் இந்த காயத்தை நீ ஒருபோதும் தூக்கி சுமக்காதே என்றுதான் உன் அம்மா சொல்கிறேன் என்பதனை நீ மறக்காதே. உன்னை பற்றி கவலை இல்லாத மனிதர்களுக்காக நீ கவலை கொண்டு உன் உடலையும் உன் மனதையும் கெடுத்து கொள்ளாதே என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். அக்கறை உள்ளவர்கள் உண்மையான பாசம் என்றால் 2 நாட்களுக்கு மேல் யாராலும் இங்கு பேசாமல் இருக்க முடியாது. அதற்கு பெயர் உளவியல் தத்துவம். இந்த விஷயத்தை எந்த மனிதர் இன்னொருவரிடம் கடைபிடிக்கவில்லையோ அந்த இடத்தில் பாசம் என்ற பேச்சுக்கே இடமில்லை என்பதனை புரிந்து கொண்டால் அது போதும். நிச்சயமாக இனிமேலாவது இதையெல்லாமும் நீ உணர்ந்து கொண்டு உன்னை சுற்றியிருக்கும் விஷயங்கள் என்னவென்று தெரிந்து கொள். உன் மனதை நீ மாற்றிக்கொண்டாலே போதும். உன்னுடைய பாதையை நீ திருத்திக் கொண்டாலே போதும். நிச்சயமாக உனக்கு நல்லதே நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.